பிரபல நடிகையும் சரத்குமாரின் மகளுமான வரலட்சுமி சரத்குமாருக்கும் மும்பையை சார்ந்த தொழிலதிபர் நிக்கோலாய் சச்தேவ் என்பவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளது. இருவரும் நீண்ட கால நண்பர்கள் என்பதும் கடந்த 3 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் தற்பொழுது திருமணம் செய்து கொள்வது தெரிய வந்துள்ளது. இச்செய்தி வைரலானதை தொடர்ந்து பலரும் வரலட்சுமிக்கு வாழ்த்து மழை பொழிந்தனர். இந்த நிலையில் இது குறித்து பேசிய பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன், சரத்குமார் எல்லாவற்றையும் துணிந்து நின்று எதிர்த்து போராடக்கூடியவர். இவரது குணம்தான் வரலட்சுமிக்கும். இவரை நாம் ஆண் என்றே அழைக்கலாம். இரவு 12 மணிக்கு தான் வரலட்சுமி வீட்டுக்கு வருவார். அப்படி வரும்பொழுது யாராவது சீண்டினால் அவ்வளவுதான், நடு ரோடு என்று கூட பார்க்காமல் சண்டையிடுவார். தைரியமான பெண். வரலட்சுமிக்கு திருமணம் என்பதே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனெனில் அவருக்கு வயது 38. திருமணம் செய்து கொள்ள போகும் நிக்கோலாய்க்கு 41 வயது. அவரது அப்பா நடத்தி வந்த தொழிலை இவர் செய்து வருகிறார். இவருக்கும் கவிதா என்ற கலிபோர்னியா நாட்டை சார்ந்த அழகிக்கும் கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணம் நடந்தது. இது அவருக்கு இரண்டாவது திருமணமாகும். சரத்குமாருக்கும் ஏற்ற மாப்பிள்ளைதான் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.